வணக்கம் மக்களே, இது M L F history, இலங்கையின் வனப்புமிக்க காடுகளை காட்டுகின்ற காணொளிகளின் தொகுப்பு. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் கடந்த முறை அப்டேட் பண்ணியிருந்த அதே காணொலியில் வந்த காடுகளுடைய பாதை வரும். அந்த பாதையினூடாக நாங்கள் சென்று இன்னொரு பாதையினூடாக ஒரு வெட்டை பகுதியை நோக்கி போனோம். அந்த வெட்டை பகுதியில் இருந்து சில காட்சிகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த காட்சிகளில் எங்களோட கேமராவில் கேப்சர் பண்ணப்பட்ட சில முக்கியமான அழகான விஷயங்களை தான் இதில் நாங்கள் தர இருக்கிறோம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்க, ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் ஒரு மயில் பிள்ளை இருக்கிறார். இது ஆண் மயில், அதாவது தோகை இருக்குது பாருங்க, என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி அப்படி மின்னுது. அந்த நீல நிறம் பச்சை நிறம் எல்லாம் கலந்த ஒரு தோகை மயில் உண்டு மரத்தில். அவர் இந்த மழை காலங்களில் வெயில் இருக்கிறபடியாக குளிர் காஞ்சு கொண்டு இருக்கிறார். ஸோ அவர் அப்படியே பறந்து கொஞ்சம் தள்ளி போயிருந்துட்டார். அவரை கொஞ்சம் கிட்டவா படம் எடுப்போம்னு சொல்லி ஆளை கொஞ்சம் சூம் பண்ணி வேறு ஒரு கோணத்தில் இருந்து ஆளை படம் எடுத்திருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கிற அந்த முன்பக்கம் படியே அங்கே இங்கேயும் பார்த்து கொண்டிருக்கிறார். வெயில் காஞ்சு கொண்டு அந்த குளிர்காலம், அதாவது மழை பெய்து விட்டிருக்கிற காலம் தானே, அதால் ஆள் குளிர் காஞ்சு கொண்டு இருக்கிறார். மிக அழகாக இருக்குது. இந்த மயில்களை பார்த்தீங்கன்னா ஆண் மயில்களை பொறுத்தவரை மிகவும் அழகாக இருக்கும் இந்த தோகைகள். இங்கே பாருங்க, அவர் அப்படியே இஞ்சால தள்ளி வந்து அந்த வெட்டையில் நின்று ஒரு அழகான நடனம், அந்த மயில்கள நடனம் பார்க்க நல்ல அழகாக இருக்கும். அந்த தோகையை விரித்து நல்லா மயில்கள் நடனம் ஆடும். அந்த நடனத்தை தான் இப்போ நீங்கள் இந்த காட்சியில் பார்த்தீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஒரு குருவி ஒன்று ஒரு மரத்தில் அந்த பச்சை பசேலண்டு பின்புறம் இருக்கிற ஒரு மரத்தில் குந்தி கொண்டு இருக்கிறார். பார்க்க அழகாக இருக்குது. அப்படியே தொடர்ந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு குருவி ஒன்று சொல்லி பாருங்க. இந்த குருவிகள் இந்த பெருங்காடுகளில் தான் காணக்கூடியதாக இருக்கும். இந்த மக்கள் வாழ்விடங்களில் இந்த குருவிகளை காண முடியாது. இந்த பெருங்காடுகளுக்குள்ளே இருக்கிறது, ஆசிய காடுகளுக்குள்ளே இருக்கிற ஒரு வகையான குருவி. அந்த அதன் அழகை பாருங்க, இவ்வளவு நீளமாகவும் கூறாகவும் இருக்குது. மேலே ஒரு கொண்டை ஒன்று இருக்குது. ஸோ அப்படியே கத்தி கொண்டு அந்த ஒரு மரத்தின் கொப்பில் இருந்து இரை தேடி கொண்டிருக்கிறார். அதோட சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தவர் அவரையும் படம் எடுத்து போட்டு அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தோம், இன்னொரு குருவி ஒன்று சும்மா அழகாக இருந்தது. ஸோ அதையும் உங்களுக்கு காட்டும் நாங்கள் வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கிறோம். பாருங்க, போல அழகான குருவி. இந்த காட்சிகள், அதாவது இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நான் அநேகமாக பேர்ட்ஸை தான் படம் எடுத்திருக்கிறேன். அதாவது பேர்ட்ஸினுடைய அழகை இந்த காடுகளில் இருக்கிற நாங்கள் காணாத ஒரு அழகான விஷயமா இருக்கிற இந்த சின்ன சின்ன குருவிகள் கிட்டவா நாங்கள் படம் எடுத்து அந்த வீடியோவில் சூம் பண்ணி எடுத்து பார்க்கக்குள்ள மிகவும் அழகாக இருக்கும். ஆகவே தான் அந்த குருவிகளை நாங்கள் இங்கே உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கிறார். அவர் ஜாலியாக ஒரு அந்த மரக்கட்டில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் இன்னும் ஒரு வகையான ஒரு குருவி.
இவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிற இந்த மழை காலங்களில் மழை விட்டு தூறி ஒரு குளிர்ச்சியாக இருக்கிற அந்த நேரங்களில் ஆட்கள் வந்து இந்த மரங்களில் இருந்து சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு இருக்கணும். ஆட்களை பார்க்கும் சும்மா சூப்பராக இருக்குது, மனசுக்கு இனிமையாக இருக்குது. அந்த காட்சிகளை தான் உங்களுக்கு நான் இங்கே அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இவரை பாருங்கள், இந்த குருவியை பற்றி உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. இவரை தான் என்னென்னு சொல்கிறது, வூட் கட்டர்ன்னு சொல்லுவினோம், அந்த மரங்கொத்தின்னு சொல்லினோம். அந்த குருவி தான் இவர். இவர் செயற்பாடுகள் நிறைய நல்ல பெரிய மரங்களையும் என்ன செய்வாருன்னு சொன்னால் கொத்தி கொத்தி மரத்தையே அப்படியே துளைச்சி எடுத்துருவார். அந்த எங்கட ஆட்கள், அதாவது மனிதர்கள் உளிய வச்சு செய்கிற வேலையை இவர் வந்து தன்னுடைய அழகால செய்து முடிச்சிருவார். அவ்வளவு கெட்டிக்காரன். அதை கொத்தி கொத்தி அந்த மரத்தையே ஓட்டி ஆக்கிடுவார். அப்படியான ஒரு ஆள். ஆகவே நாங்கள் இந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்த்துருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிற இந்த காணொலியில் வந்த பறவைகள் மற்றும் ஏனைய விஷயங்கள். அப்படியே நாங்கள் இந்த காடுகளுக்குள்ளால போய் கடைசியாக இந்த காடுகளுக்குள்ளால இன்னும் நிறைய விஷயங்களை கேப்சர் பண்ணி கொண்டு வெளியேறணும். நன்றி. M L F history சேனலினுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொலிகளும் உங்களை நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். அந்த காணொலிகளை நீங்கள் பார்ப்பதன் ஊடாக நான் இன்னும் மேலும் நல்ல காணொலிகளை பதிவிடுறதுக்கான உற்சாகத்தையும் உங்களோட ஆதரவையும் பெற்றுக்கொள்வேன். நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.